ஓம் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். இந்திரனோட யானை துர்வாச முனிவர்கிட்ட சாபம் பெற்ற கதையை இன்னைக்கு பார்க்கலாம். சிவபெருமானுக்கு தினமும் அன்போடு சிவபூஜை செய்து வந்தாரு துர்வாச முனிவர். அவருடைய அன்பை பார்த்த சிவபெருமான் அவருக்கு என்னைக்குமே வாடாத ஒரு தாமரை மலரை பரிசா கொடுத்தாரு. சகல ஐஸ்வர்யங்களும் பொருந்திய அந்த மாலை துறவியாகிய தாங்கிட்ட இருப்பதை காட்டிலும் உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய தேவர்களுடைய தலைவனான இந்திரன் கிட்ட இருந்தா அனைவருக்கும் நன்மை நடக்கும் அப்படின்னு நினைச்சு இந்திர லோகத்துக்கு அதை எடுத்துட்டு போனாரு. அசுரர்களோட போரிட்டு வென்ற மகிழ்ச்சியில இந்திரன் தன்னுடைய வெள்ளை யானையான ஐராவதத்தின் மேல ஏறி ஊர்வலமா வந்துட்டு இருந்தான். அப்ப துர்வாச முனிவர் விலை மதிக்க முடியாத இந்த மலர் மாலையை அவனுக்கு பரிசாக கொடுத்தார். தேவலோக ஐஸ்வர்யத்துல திளைத்திருந்த இந்திரன் முனிவரோட பரிசை பெரிதா நினைக்கல. அத அவன் தன் யானையின் தலை மீது ரொம்ப அலட்சியமா தூக்கி போட்டான். யானையான ஐராவதமோ அந்த மாலையோட தெய்வீக தன்மையை புரிந்து கொள்ளாம தன் தும்பிக்கையால எடுத்து அதை தரையில போட்டு காலில் மிதிச்சிடுச்சு. இதை பார்த்த துர்வாச முனிவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. ஆணவத்தோடையும் அலட்சியத்தோடையும் சிவபெருமான் அருளிய மாலையை அவமதிச்ச இந்திரனை பார்த்து உன் செல்வமும் ஐஸ்வர்யமும் அதிகாரமும் பலமும் உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு சாபமிட்டாரு. அதே மாதிரி ஐராவத யானைக்கு தெய்வீக தன்மையை புரிஞ்சு கொள்ள உன்னால முடியல, அதனால நீ உலகத்துல போய் காட்டு யானையா திரிவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதற்கு பிறகு தேவர்கள் தங்களோட பலத்தை இழந்தாங்க. ஐராவதமும் தன் சாபத்தால காட்டு யானையா திரிய துவங்குச்சு. தான் தப்ப உணர்ந்த ஐராவதம் தான் சென்ற இடங்கள் ஒவ்வொன்றிலும் சிவலிங்கம் ஒன்று அமைச்சு வழிபட துவங்குச்சு. அப்படி ஒரு முறை காவிரி தென்கரை ஓரமா சென்றப்ப அது சிவபூஜை செய்ய நினைச்சிச்சு. ஆனா அங்க வழிபாட்டுக்கு தேவையான தண்ணீர் இல்லை. அதனால ஐராவதம் தன் கோடு, அதாவது தந்தத்தால பூமியை தோண்டி மேகங்களை நோக்கி வணங்குச்சு. அப்ப மழை பொழிந்துச்சு. ஐராவதம் தனது தந்தத்தால பூமியை தோண்டி மழையை வரவழைச்ச வழிபட்ட ஸ்தலம்தான் திருக்கோட்டாறு. அது இப்போ மருவி திருக்கொட்டாரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த தலம் திருவாரூர் மாவட்டம் காரைக்காலுக்கு அருகே இருக்கு. நாம செஞ்ச தவற உணர்ந்து திருத்தி கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா நாம செல்ல வேண்டிய இடம் திருக்கோட்டாறு தான். இங்குள்ள வண்டமர் பூங்குழலி உடனுரை ஐராவதேஸ்வரரை வணங்கி இழந்த இன்பங்களை நாம மீட்டு கொள்ளலாம். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதா அமைஞ்சிருந்தா விருப்பம் தெரிவிச்சு உங்கள் நண்பர் உறவினர்களுக்கும் பகிருங்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.